மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காலை. Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காலை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாரம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை வருவதற்கு அப்ப இந்த மேலடிக்கிற ஓரமா வந்து அடிங்க. அப்ப நான் உங்களை முன்னாடி நிக்கிறவங்க வந்துருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை வருவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Sasi tiles and granite hardware உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தவனை வருவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எஸ் குமரன் திமிராபுரம் எஸ் குமரன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. Senthur gas agency Madhuramoorthy S Tharaikudi அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆதுணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோவப்பட்டு, உன் உடம்பில் மணக்குதுவாறு சந்தன பொட்டு, கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குதுவாறு கூறப்பட்டு, சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை நிலை நாட்டிட, காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக கொடுக்கம்பட்டி கோவில் காளை, அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக திருச்சி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப வந்திருந்தப்ப திருச்சி குழு வீரர்கள் கொடுக்கம்பட்டி கோவில் காளை வாடிவாசல் வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை வருவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை Senthur gas agency S Tharaikudi Manthiramoorthy அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, நிம்மநாதபுரம் எஸ் குமரன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா, ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்த வார்ப்பா. மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, அந்த மண்ணெடுத்து கைதைக்கு ஒன்பது வேங்கைகளா என பொறுத்திருந்த வார்ப்பா. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாலம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காளை
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் பள்ளபட்டி பி எம் கே
முத்தாலம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயோர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்வெட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டாம்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாடுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் தரைக்குடி மந்திரமூர்த்தி சார்பாக இனித்தி ஒன்றை சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் எட்டி பறிப்பதற்கு
ஐந்தறிவு படைத்தவற்றை காளையா.
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கும் வீரோ வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முத்துராமலிங்கபுரம் திருமலை குமார் ரெட்டியார் அவர்களுக்கும் ஃபேன் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ராமலிங்க தேவர் திருக்கம்மாள் நினைவாளர் பாலமுருகன் அவர்களுக்கு தண்ணீர் பாட்டி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவேரி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் சம்சு மீரான் அவர்களுக்கு மற்ற அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற
பேர் என்னன்னு கேட்டு.
வாழம்பட்டி ஆண்டி நாடார் தங்கம்மாள் நினைவாக பெத்தலாச்சி மெட்டல் சாயல்குடி அன்பு உறவுகளுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை எங்களுக்கு வர்ணனை செய்வதற்காக வாய்ப்பை வாரி வழங்கிய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் ஏ புறவாசல் அருமையப்பா ஏ மாயக்கிழவன் அவர்கள் இந்த வர்ணனை வாய்ப்பை வழங்கியதுக்கு வர்ணனையாளர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாலம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவரை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
இந்த புண்ணிய பூமியிலே உறுதி உறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வர்ணனையாளர்களை பாராட்டி S Tharaikudi Vijay T V Sun super singer புகழ் அண்ணன் லட்சுமணன் அவர்கள் வர்ணனையாளர்களை பாராட்டி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
காவல் முனியாண்டி தேவர் நினைவாக ரத்தினவேல் பாண்டியன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மாடுபிடி வீரர்களை மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காவல் முனியாண்டி தேவர் நினைவாக தொழிலதிபர் அண்ணன் ரத்தினவேல் பாண்டியன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா மதுரை மாவட்டம் அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டம் பூட்டு நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மாநகரா
திண்டுக்கல் புற நகரா என பொறுத்திருந்து வார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
கொடுக்கம்பட்டி கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திருச்சி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்து தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கவுல்பட்டி
ரெக்மோகன் அவரது காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் தரைக்குடி மந்திரமூர்த்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சத்தம் போட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என ஒருத்திருந்து பார்ப்போம்,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் புறநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பது நான் வட்ட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் எஸ் தரைக்குடி மண்ணினுடைய எஸ் ஸ்ரீ உமையநாயகி அம்மன் திருக்கோவில் உற்சவ விழாவை முன்னிட்டு வரலாற்றில் முத்திரை பதிப்பதற்காக நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு எருதுகட்டு விழாவிலே பதினோராவது சுற்றிலே களமாடுகின்ற காலை மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது செவலை காளை. அந்த காளை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரணி தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பல்லா பள்ளபட்டி பி எம் கே முத்தாலம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புரசங்குளம் இருப்பு சென்னை எம் வி என்டர்பிரைசஸ் உரிமையாளர் ஜீவ ரத்தினம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்றை சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பரசுராமலிங்கேஸ்வரர் உரிமையாளர் விருசம்பட்டி பவிசியாஸ் விருசம்பட்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்றை சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்தவற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமோ?
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வலிக்க போவது
மதுரை மாநகரா
திண்டுக்கல் புறநகரா என பொறுத்திருந்து லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை,
கொடுக்கம்பட்டி கோவில் காளை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
திருச்சி குழு வீரர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். வாடிவாசல் இவர்கள் தருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு மதுரை மாநகரா
திண்டுக்கல் புற நகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காலை.
அந்த காலை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு
திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாலம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை கொடுக்கம்பட்டி கோவில் காலை.
அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக திருச்சி மாவட்டம் திருச்சி குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்ற மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பரசுராம் மளிகை ஸ்டோர் விரிசம்பட்டி பவிசியா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனாய்
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த வார்பா.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிட ஜோர சீடிலே கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை கொடுக்கம்பட்டி கோவில் காளை.
அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக திருச்சி குழு வீரர்கள்
தங்களை தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பரசுராம் மளிகை ஸ்டோர் வில்சம்பட்டி பாவிசியா சார்பாக இணைத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அரசோர சீடியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மதுரை மாநகரா
திண்டுக்கல் புற நகரா என பொறுத்திருந்த வார்பா.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பரசுராம் மளிகை ஸ்டோர் விரிசம்பட்டி பவிசியா விரிசம்பட்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புரசங்குளம் இருப்பு சென்னை எம் வி என்டர்பிரைசஸ் ஜீவரத்தினம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்க வடக்கையில முடிக்க கூடாது.
வடத்தை பிடிக்க கூடாது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. திண்டுக்கல் மாவட்டம் பள்ளபட்டி பி எம் கே முத்தாலம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இறுதி வரை சிறப்பாக விளையாடி வெற்றி வாய்ப்பை நழுவவிட்ட மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்மோகன்.